வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு காங்கேயம் இன காளை கன்றுகள் வந்து 2 ஜோடி காளை கன்றுகள் விற்பனைக்கு உள்ளது. மற்றும் அது போக மாட்டு வண்டியும் விற்பனைக்கு வந்துள்ளது. காளைகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், மாட்டு வண்டி வேணும்னாலும் தனியாக விலையை பேசி வாங்கிக்கலாம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். காளை கன்றுகளோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காளை கன்றுகளோட வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 14 மாதம் இருக்குது. இரண்டுமே காரி காளை கன்று தான் விற்பனைக்கு வந்துள்ளது. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுழி வந்து சுத்தமாக உள்ளது. காளை கன்றுகள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு திமிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பில் தான் உள்ளது. இந்த காங்கேயம் இன காரி கன்றுகளோட முக அமைப்பும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முக லட்சணத்துடன் தான் இந்த காளை கன்றுகள் விற்பனைக்கு உள்ளது. இதுக்கு பார்த்திங்கன்னா சமீபத்தில் தான் அவங்க வந்து வண்டி ஓட்டுறதுக்கான பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த காங்கேயம் இன காளை கன்றுகள் மற்றும் வண்டி இந்த ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இப்போ இதோட விற்பனை விலையை பார்ப்போம். இந்த காங்கேயம் இன காளை கன்றுகளோட ஜோடியோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 50,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. மற்றும் இப்போ இந்த வண்டியோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா 40,000 ரூபா கேட்குறார்கள். நேரில் சென்று அதையும் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒரே இடத்தில் தான் உள்ளது. இந்த மாட்டு வண்டியை பொறுத்தளவுக்கு ப்ளூ வித் ஒயிட் பெயிண்ட் அடித்து தெளிவாக வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே உட்கார இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சைடில் சாஞ்சு உட்காரும்போது ஸ்பாஞ்சும் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் இந்த காங்கேயம் காளை கன்றுகளை பார்க்கலாம். இந்த காளைகள் மற்றும் இந்த வண்டி வாங்க விருப்பமுள்ளவர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான வீடியோவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.